அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு ஒரு உன்னதமான ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹு தஆலா எங்களுக்கு இருக்குமாறு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்திருக்கிறார். இந்த ரமதானுடைய மாதத்தை அல்லாஹு தஆலா ஒரு சிறப்பு மிக்கதாக ஆக்கியிருக்கிறார். ஏன் இந்த மாதம் சிறப்பானதென்றால், அல்லாஹ் ஒரு மனித வாழ்க்கையின் மாற்றத்துக்குரிய அடிப்படையான உன்னதமான விடயங்களை அல்லாஹு தாலா இந்த மாதத்துடன் தான் இணைத்திருக்கிறார். முதலாவது, அல்லாஹ் ரமதானை தக்குவாவுடன் இணைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, ஒரு மனித வாழ்க்கையிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய போக்கையே மாற்றக்கூடிய ஒன்றுதான் தக்குவா. எந்த மனிதனிடத்துல அடிப்படையான தக்குவா வந்துடுமோ அவருடைய வாழ்க்கையினுடைய போக்கே மாறக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது கண்ணியமானவர்களே, இந்த மாதத்தில் அல்லாஹு தஆலா இந்த மாதத்தை குர்ஆனுடன் சேர்த்திருக்கிறான். குர்ஆன் உலகத்தில் மாற்றத்தை வந்த ஒரு வேதமாக இருக்கிறது. அதே போல மேலான கண்ணியமானவர்களே, இந்த மாதத்தில் அல்லாஹு தாலா எங்களுக்கு படிச்சு தரக்கூடிய பாடம் சபருடைய, பொறுமையுடைய பாடம். இந்த சபர் எந்த மனிதனிடத்தில் வந்துவிடுமோ அவன் வாழ்க்கையில் அவனுடைய உலகமும் சரி ஆகிரமும் சரி அது உன்னதமானதாக மிக சிறந்ததாக மாறும். சொல்வார்கள், பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்று சொல்வார்கள். அதே போல நாளைக்கு கியாமத்தில் அல்லாஹ் கியாமத்தில் சுவர்க்கவாசிகளை welcome பண்ணுவான். அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுவான், சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபனிஅம உக்பத்தார். இந்த சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்துக்கு நுழையக்கூடிய நேரத்தில் சொல்லப்படும், உலகத்தில் நீங்கள் பொறுத்திருந்ததற்காக வேண்டி, உலகத்தில் நீங்கள் சகித்திருந்ததற்காக வேண்டி உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். எனவே கண்ணியமானவர்களே, இந்த ரமதான் எங்களுக்கு படிச்சு தரக்கூடியது பொறுமையை படிச்சு தருகிறது. காலையில சஹர்ல இருந்து இஃப்தார் வரைக்கும் எத்தனையோ விடயங்களில் நாம் பொறுமை செய்கிறோம். அது சாப்பாடாக இருக்கலாம், எங்களுடைய ஹலாலான தேவைகளாக இருக்கலாம், இன்னொரு பல விடயங்களை நாம் இந்த ரமதானுடைய மாதத்தில் பொறுத்து கொள்வதற்கு, சகித்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா இந்த ரமதானை எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பமாக ஆக்கியிருக்கிறான். பொறுமையுடைய கூலி என்ன மேலானவர்களே, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு குர்ஆனில் சொல்லும் போது பொறுமையுடைய கூலி இன்னதுதான் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம், இதுதான் என்று அது மஹ்தூத் இல்லை.
فجزاء الصبر غير محدود إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. பொறுமையாளர்களுக்குரிய கூலி அல்லாஹ் நாளைக்கு கியாமத்துல அது இவ்வளவுதான் என்று மட்டிட முடியாது. அது அந்த சுவர்க்கத்துக்கு போய் சென்றதற்கு பின்னால் தான் பொறுமையுடைய கூலி என்ன என்று எங்களுக்கு விளங்கும். அதே போல மேலானவர்களே, யார் வாழ்க்கையில் இந்த பொறுமையை எடுப்பாங்களோ அது அவருடைய கடைசி முடிவு அது சொர்க்கமாகத்தான் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தை பார்த்து சொன்னார்களோ, சப்ரன் ஆல யாசிர் ஃபஇன்ன மௌஇதகுமுல் ஜன்னா. யாசிரின் குடும்பத்தினரே, உங்களுக்கு நீங்கள் பொறுமையாக இருங்கள். வாழ்க்கையில் அவர்கள் பலவிதமாக சோதிக்கப்பட்டார்கள், எல்லா விடயத்திலும் பொறுமை காருங்கள். ஃபஇன்ன மௌஇதகுமுல் ஜன்னா, உங்களுடைய வாக்களிக்கப்பட்ட இடம், உங்களுடைய பொறுமைக்காக வேண்டி வாக்களிக்கப்பட்ட இடம் சுவர்க்கம் என்பதாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அல்லாஹு தஆலா சூரா யூசுஃபை ஒரு விசேஷமான சூறாவாக ஆக்கியிருக்கிறான். சூரா யூசுஃபை எடுத்தா இன்றும் உலமாக்கள் எழுதுகிறார்கள், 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 தஃப்சீர் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இந்த மனிதர்களுடைய மஹ்தூதான அறிவை வைத்து முஃபஸ்ஸிரீன்களாக இருக்கலாம், அவர்களுடைய அறிவு மஹ்தூத். அந்த மஹ்தூதான அறிவை வைத்துக்கொண்டே அல்லாஹுடைய கலாமாகிய கைரு மஹ்தூதான அந்த அறிவுக்கு இன்றும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். கியாமத் வரையும் எழுதுவார்கள். சூரா யூசுப் சுபஹானல்லாஹ் எங்களுக்கு வாழ்க்கையில் பல விடயங்களை எங்களுக்கு படித்து தருகிறது. அது ஒரு ஆட்சி எவ்வாறு நடத்துவது, ஒரு எலெக்ஷனுக்காக வேண்டி யார் யார் முன் வரலாம் என்று படித்து தருகிறது. எவ்வாறு பேரண்டிங் செய்வது, பிள்ளைகளை எவ்வாறு வளர்ப்பது, குடும்பங்களை எவ்வாறு பேணுவது என்று சூரா யூசுப் ஒன்று ரெண்டு அல்ல, பல விடயங்களை படிச்சு தருது. அந்த வகையில மேலானவர்களே, சூரா யூசுப்ல அல்லாஹ் குறிப்பாக ரெண்டு நபிமார்களை பேசுறான். ஒன்று வாப்பா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இந்த சூறாவுல அல்லாஹ் இந்த ரெண்டு நபிமார்களுடைய பொறுமையையும் படம் பிடிச்சு காட்டுகிறான். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தன்னுடைய சகோதரர்கள், வாப்பா வழி சகோதரர்கள் ஒரு கொலையுடைய முயற்சியை செய்து விட்டார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு காட்டுப்புறத்துல மனித நடமாட்டம் குறைந்த ஒரு இடத்துல, ஒரு பாழடைந்த கிணத்துல அவங்கள போட்டு விட்டு வந்துடுறார்கள். இவர்கள் இதுக்கு பின்னால எங்களோட, எங்களுடைய தந்தையோட இருக்கக்கூடாது என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல இந்த செயலை செஞ்சுட்டு வந்து பொய்ய சொல்றாங்க. வாப்பா, எங்களுடைய சகோதரன் யூசுஃப அது ஓநாய் தின்னுட்டு என்று சொல்றாங்க. ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த விடயம் திட்ட தெளிவாக தெரியும், இவர்கள் பொய்தான் சொல்கிறார்கள் என்று. குர்ஆன் அதையும் எங்களுக்கு படம் பிடிச்சு காட்டுகிறது. قال بل سولت لكم أمرا فصبر جميل. ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்க்கு தெரியும் தன்னுடைய குழந்தைகள் பொய்தான் செல்கிறார்கள் என்று. ஆனாலும் அடுத்த வார்த்தை லஅனக்குமுல்லாஹ், காத்தலக்குமுல்லாஹ் என்ற எந்த ஒரு வார்த்தையும் பாவிக்கல்ல. அவங்க செஞ்ச ஒரே ஒரு அமல், ஃபஸபுருன் ஜமீல், நான் வாழ்க்கையில நல்ல முறையில அழகிய பொறுமையாக பொறுமை செய்கிறேன் என்று பொறுமை காத்தார்கள். சாதாரண பொறுமை அல்ல மேலானவர்களே, ஒரு ரெண்டு வாரத்துடைய பொறுமை அல்ல, ஓர் ரெண்டு மாதங்களுடைய பொறுமை அல்ல, பல ஆண்டுகள் எடுத்தது அந்த பொறுமை. எந்த அளவுக்கு பொறுமை என்றால், ஹதரத் யூசுஃபை அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நினைத்து அழுது அழுது இரண்டு கண்களும் وابيضت عيناه من الحزن فهو كظيم. அவர்கள் அழுது அழுது கண்ணீர் வற்றி கண்கள் குருடாகிவிட்டது. ஆனாலும் குழந்தைகளை அதட்டவோ திட்டவோ சபிக்கவோ இல்லை மேலானவர்களே, பொறுமை காத்தார்கள். பொறுமையுடைய கூலியை அல்லாஹ் ஒரு காலமும் வீணாக்க மாட்டான் என்பதை இந்த சூரா யூசுப் எங்களுக்கு சொல்கிறது. சூரா யூசுஃபுடைய கடைசி பகுதிகள்ல அல்லாஹ் சொல்கிறான், قالوا يا أبانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين. قال سوف أستغفر لكم ربي إنه هو الغفور الرحيم. قالوا يا أبانا, கொடுத்தார்கள் அவகாசம், அரவணைத்தார்கள், அன்பை காட்டினார்கள், பொறுத்தார்கள், சகித்தார்கள். கடைசியில சொந்த குழந்தைகள், கொலையுடைய முயற்சி செய்த குழந்தைகள் இப்ப தௌபாவுக்கு வருது. ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல வந்து சொல்றாங்க, யா அபானா இஸ்தக்ஃபிர் லனா, எங்களுடைய அன்பு தந்தையே, எங்களுடைய பாவங்களுக்காக வேண்டி நீங்க அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேளுங்க. துனூபனா வ இன்னா குன்னா ஹாத்திஈன், நிச்சயமாக நாங்க வாழ்க்கையில தவறிழைத்து விட்டோம் என்பதாக திருந்துகிறார்கள், மாறுகிறார்கள், தவறை உணர்கிறார்கள், ஒத்துக்கொள்கிறார்கள். மேலான கண்ணியமானவர்களே, அந்த நேரத்தில் ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சபித்திருந்தால், அதட்டி இருந்தால், ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சாஃபத்துடைய வார்த்தைகள் பேசியிருந்தால் நபியுடைய வார்த்தை, சாதாரண பெற்றோர்களுடைய வார்த்தைகள் கூட கபூலாகிவிடும். ஆனால் அந்த நபி அந்த பதுவா செஞ்சிருந்தா மிஞ்சிருக்க மாட்டார்கள். ஆனால் செய்த ஒரு பொறுமை அதனுடைய முடிவை அல்லாஹ் அழகாக்கினான். ரெண்டாவது மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இவங்க ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில பலவிதமான இன்னல்களை சகித்து கொண்டார்கள், பொறுமை காத்தார்கள். சின்ன வயசுல உம்மா வாப்பாட அன்புல இருக்க வேண்டியவங்க யாரோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு ஊர்ல கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, வாழக்கூடிய நேரம் அது உம்மா வாப்பாட அன்பும் இல்லாட்டி பரவாயில்ல, இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள். ஜுலைஹாவுடைய பிரச்சனை, ஜுலைஹாவுடைய பிரச்சனையில இருந்து தப்பிச்சு வந்து அடுத்தது அல்லாஹ் அவங்கள கண்ணியப்படுத்த, உடனே கண்ணியப்படுத்தல, அல்லாஹ் ஜுலைஹாவுடைய அந்த பெரியோரு பாவத்திலிருந்து தப்பிச்சிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாவம், நாங்கண்டா எவ்வளவு யோசிப்போம், இந்த பாவத்தில இருந்து நான் தக்வாவால தப்பிச்சிருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு என்ன சன்மானம் என்று நாங்கெல்லாம் யோசிப்போம். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்து காத்திருந்தது ஜெயில். 7 வருஷ ஜெயிலுடைய வாழ்க்கைக்கு பின்னால ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு பின்னால தான் அவர்களுடைய வாழ்க்கை தொடருது. மேலானவர்களே, நான் எங்க பேசக்கூடிய நானும் தான், எங்கட மனசு என்ன சொல்லும், அல்லாஹ் நான் அவனை தக்குவா செஞ்சு உண்மைக்குண்மையாக அவனை நான் பயந்து இந்த பாவத்தை விட்டிருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு இந்த நிலையுமே ஏற்படுத்தியிருக்கிறானே என்று அல்லாஹுடைய கலாவிலேயே நாம் பொருத்தம் இல்லாதவர்களாக இருந்திருப்போம். அல்லாஹுடைய கலாவை நாம் மறுத்திருப்போம். மேலான கண்ணியமானவர்களே, ஆனால் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுமையை பாருங்கள். அல்லாஹ் இப்படியான நிலைமையை உருவாக்கியும் ஜெயிலுக்குள்ள போய்த்து அல்லாஹ்வ முறையிடல்ல, நிலைமைய முறையிடல்ல. மா தஅபுதூன மின் தூனிஹி இல்லா அஸ்மாஅன் சம்மைதுமூஹா. எந்த அல்லாஹ் அந்த நிலைமையை உண்டாக்கினானோ அந்த அல்லாஹ்வின் பக்கம் மக்களை தஅவத் கொடுக்கிறார்கள், மக்களை அழைக்கிறார்கள். ஷிர்குல உள்ள மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், சில ஹதீஸ்கள்ல வருது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமையை பார்த்து வியந்திருக்கிறார். எனவே மேலானவர்களே, அல்லாஹ் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுமையை வீணாக்கல்ல. ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையுடைய சமரிய சொல்லிட்டு தான் மௌத்தாகினார்கள். இன்னஹு மன் யத்தகி வ யஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா أجر المحسنين. யாரு வாழ்க்கையில தக்வாவும் பொறுத்தும் இருப்பாங்களோ, இப்படியாப்பட்ட நல்ல மக்களுடைய கூலியை அல்லாஹ் வீணாக்குறதில்ல. அல்லாஹ் அவங்கள உலகத்திலேயும் இஜிப்டுடைய பொருளாதார அமைச்சராக ஆக்கித்தான் மௌத்தாக்கினான். கியாமத்திலேயும் அல்லாஹ் சொர்க்கவாசிகளை கூட அவங்களுடைய தோற்றத்துல, அவங்களுடைய அழகுல தான் வைப்பான். எனவே கண்ணியமான அன்பார்ந்த நேர்களே, நானும் நீங்களும் இந்த பொறுமையை எங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போமாக இருந்தால் உலக வாழ்க்கையும் சீராகும். நாளைக்கு கியாமத்தில் அல்லாஹ் சுவர்க்கத்தை தர காத்திருக்கிறான். எனவே வல்ல நாயன் அல்லாஹ் தாலா எந்த பொறுமையையும் தக்வாவையும் பேசினோமோ அதை எங்களுடைய வாழ்க்கையில் முற்று முழுதாக தருவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.